Hello hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தவரங்காய் வற்றல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ரொம்ப டேஸ்டியானதும் கூட. இப்போ வெயில் நேரமாக இருக்கனால நம்ம கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லார் வீட்லேயும் ட்ரை பண்ணலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னென்ன சொல்கிறான் பாருங்க.
உலக வாயாடி.
இன்றைக்கி நம்ம ஒரு 5 கிலோ மாதிரி கொத்தவரங்காய்கள் வாங்கி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இதை நம்ம கழுவிக்கலாம். ஒரு பெரிய டப் ஃபுல்லாக தண்ணி வச்சு இதை கழுவிக்க போகிறோம். நல்லா களைஞ்சு களைஞ்சு கழுவி விட்டுருங்க. நல்லா அலசியாச்சு. இப்போது மேலால் மிதக்கிற கொத்தவரங்காய் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்க போகிறோம். மிதந்துட்டுருக்க கொத்தவரங்காயை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த கொத்தவரங்காய் வத்தல் செய்கிறதுக்கு நல்லா பிஞ்சு கொத்தவரங்காய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப முத்தலாக வாங்கிட்டோன்னா நல்லாவே இருக்காது, கசப்பு டேஸ்ட்டு வரும். இந்த மாதிரி தண்ணி வடிச்சிட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போது மேலால் மிதந்துட்டு இருந்த எல்லா கொத்தவரங்காய்களையும் நம்ம எடுத்துட்டோம். கீழே இருக்கிறது இந்த முத்தலான கொத்தவரங்காய். இது எல்லாத்தையும் வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கிறோம். முத்தலான கொத்தவரங்காய் கீழே போய் அடியில் தங்கிரும். அதை நம்ம பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது கழுவி எடுத்த கொத்தவரங்காய்களை வற்றல் போட போகிறோம். இதோட சைஸ் பாருங்களேன், இந்த சைஸில் தான் இருக்கணும். ரொம்ப ரொம்ப பிஞ்சாக இருக்குது. இவ்வளோ பெரிய கொத்தவரங்காயெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சைஸ் பார்த்தா எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதுதான் நம்ம வத்தல் போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். 5 கிலோ கொத்தவரங்காயில் ஒரு 1/4 கிலோ மாதிரி முத்தலாக போயிடுச்சு. ஸோ ஒரு 4.5 கிலோ நம்ம எடுத்துக்கிட்டோம் வத்தல் போடுறதுக்கு. கல் உப்பு தூவி விட்டுருங்க. 4.5 கிலோ கொத்தவரங்காய்க்கு 3 கை அளவு கல் உப்பு தூவுறோம்.
பெரிய கொத்தவரங்காய் தான் போடுவாங்க பசங்க.
அடுப்பில் ஏற்றிட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கோங்க.
இல்லை இல்லை,
சிம்மரில் வச்சா சரியாக வராது. ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஒன்லி கேப்ஷன் சொல்லுங்க.
ஃபுல்லாக உப்பு தூவியாச்சு. இப்போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி விட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் நிறைய தண்ணி ஊற்றியாச்சு. இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சிடலாம். ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும், மறந்துடாதீங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், அதோட நிறம் மாறி இருக்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ மேலால் நிறம் மாறி இருக்குது. நடுவில் இருக்க கொத்தவரங்காயெல்லாம் வந்து வேகாமல் இருக்குது. ஸோ நம்ம அதை நல்லா வந்து கலந்து விட்டுறலாம்.
அந்த கலர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், வெந்த கொத்தவரங்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. ஸோ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு திரும்பவும் நம்ம அடுப்பில் ஏற்ற போகிறோம். இப்போ அடுப்பில் வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் இது வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த கொத்தவரங்காய்களை மாடிக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம காய வச்சிடலாம். இதில் எந்த தண்ணியுமே இருக்காது, தண்ணி ஃபுல்லாக வற்றி இருக்கும். ஸோ இப்போ மாடிக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி ஒரு சேலையை நான் பாதியாக கிழித்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தாவணி ஏதாவது வேஸ்ட்டாக இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எல்லாமே வத்திருச்சு, வெறும் கொத்தவரங்காய் மட்டும்தான் இருக்குது. நல்லா பரவலாக போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு கைகளாலேயே அதை பரப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா கொத்தவரங்காய் மேலேயும் வெயில் நல்லா படணும். அந்த மாதிரி பார்த்து பரப்பி விட்டுருங்க. இப்போது ஒரு நாள் காஞ்சிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். முக்கால் பதத்துக்கு காஞ்சிருச்சு நல்லாவே. வெயில் நிறைய அடிக்கிறனால ஒரு நாள்லேயே இது முக்கால்வாசி பதத்துக்கு நல்லா காஞ்சிருச்சு. அடுத்த நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 2 நாள் ஆகிருச்சு. ரெண்டாவது நாள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா முருகலாக காஞ்சிருச்சு.
ஆஃப்டர் 2 டேஸ் நம்மளுடைய வத்தல் நல்லா காஞ்சிருக்கு. எப்படி காஞ்சிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக காஞ்சிருக்கா? நம்ம வந்து சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. எல்லாத்தையும் எடுத்துட்டுலாம். வச்சு 5 கிலோ இது நம்ம வந்து இந்த அளவுக்கு தான் வந்திருக்கு. இப்போ நீங்கள் எத்தனை கிலோ வாங்கி போடணுங்கிறத பார்த்துக்கோங்க. பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், 2 நாளில் கொத்தவரங்காய் வற்றல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம போட்டுட்டோம். இதை அப்படியே எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 6 மாதத்துலேருந்து 1 வருஷம் வரைக்கும் இது ஒன்றுமே ஆகாது. ஏன்னா நாங்கள் முன்னாடியே இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் கொத்தவரங்காய் கிடச்சிச்சின்னா நீங்களும் இதே மாதிரி வற்றல் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Hana Vlog subscribe பண்ணுங்கள். Keep supporting. Thank you.